Sairam. Wish you happy new year. இந்த வருஷம் சாயப்பா உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயத்தை தாண்டி பல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. 2024 மறக்கவே முடியாத ஒரு வருஷம். இங்க பல கஷ்டங்கள் நீங்க அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதை அறுவடை பண்றதுக்கு இந்த 2025 உங்களுக்கு பலனளிக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருக்கிற பாவத்தை கழுவணும், அதன் மூலமா துன்பத்தை 2024 அனுபவிச்சோம். பட் 2025 அந்த அனுபவிச்ச ஒவ்வொரு விஷயமும் இங்க நல்ல விஷயமா மாறப்போகுது. ஸோ எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு 2025ல என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு? எத்தனை பேர் நம்புறீங்களோ கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பயணிக்கிறோம் சாயப்பாவுடைய வழிகள்ல. ஸோ இதுல எல்லா விஷயமும் உங்களுக்கு நிறைய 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 நல்லது மட்டும்தான் நடப்பதற்கு உண்டான வழிதான் இந்த 2025. ஸோ நிறைய அற்புதங்கள் 2024ல நடந்துச்சு. ஸோ 2025ல அதை விட இன்னும் பெஸ்டான அற்புதங்கள் நடக்கும். ஏன்னா 2023 கம்பேர் பண்ணும்போது 2024 இன்னும் நிறைய பெட்டரா போச்சு. ஸோ 23ல கிடைச்ச மிராக்கிளை விட 24ல கிடைச்ச மிராக்கிள் ஜாஸ்தி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்மளுடைய பக்தி கூடுது, அதனுடைய பலன்களும் கூடுது. ஸோ எல்லாமே அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வாழ்க்கையில நம்பிக்கையும், வாழ்க்கையில பத்தி ஒரு பிடிப்பும், வாழ்க்கையை பத்தி ஒரு படிப்பும் இங்க வந்து கிடைக்குது. ஸோ பல நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய அனுபவத்தையும் பிறருடைய அனுபவத்தையும் நாம முழுசா படிக்கிறோம். படிக்கிறதால தான் நமக்கு நல் வழி பிறக்குது. இந்த படிப்பு பல இடத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் நிச்சயமா இருக்கும், இல்லாம இருக்காது. கஷ்டங்கள் 100% இருக்கும். கஷ்டத்தை பார்த்து பயப்படுறவன் வாழ்க்கையில உருப்படலை. கஷ்டத்தை பார்த்து அதை முன்னோக்கி போறவன், அது மூலமா பாடத்தை கத்துக்கிட்டவன் உருப்படுறான். அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் இங்க 100% உருப்படுறோம் அப்படின்னா துன்பத்தை பார்த்து பயப்படாத மனிதர்களா நாம இங்க இருக்கிறோம். நம்ம லட்சியத்தை அடையக்கூடிய மனிதர்களா நம்ம மாறி இருக்கிறோம். நமக்கே தெரியாம நிறைய விதைய சாயப்பா விதைச்சிருக்காரு. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஜஸ்ட் அன்பே சாய் ஆடியோவை பத்தி மட்டும்தான் நான் கேட்டேன்.
பட் மாறணுன்ற தாட் எனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனா எனக்கே தெரியாம நான் மாறி இருக்கேன்றதை என் கூட இருக்கிறவங்க தான் சொன்னாங்க. அது மாதிரி உங்களுக்கு யாராவது சொன்னாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய மாற்றம் நமக்கு தெரியாது. ஸோ கூட இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க, நீ நல்லா சேஞ்ச் ஆகிட்ட, முன்ன இருந்ததை விட நல்லா பக்குவமா நடந்துக்கிற, நல்லபடியா பேசுற. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கூட இருக்கிறவங்க சொல்லி தான் நமக்கு தெரியும். அதனால கூட இருக்கிறவங்க கடவுளுடைய தொடர்புல இருக்கிறவங்க, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா கடவுள் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லணும்னா அது இந்த மாதிரியான மனிதர்கள் மூலமா தான் அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். So that's very important. So நம்ம எதிரிகள் கிடத்தையும் கடவுள் பேசுவார். நீங்க யாரு பேசுனா நீங்க மதிப்பு கொடுக்குறீங்களோ, எது உங்க ஆழ் மனசுல பதியுதோ, அவர்கள் மூலமாக நிறைய விஷயங்களை சாய்ப்பா உங்களுக்கு பேசுவார். அதனால இவங்க அப்படி பேசிட்டாங்க, அவங்க அப்படி பேசிட்டாங்கன்னு புலம்பக்கூடியவர்கள் அன்பே சாய் குடும்பத்துல இல்லை. பட் யார் புலம்புவாங்கன்னா கடவுளை பத்தியும் வாழ்க்கை பத்தியும் கர்மாவை பத்தியும் பாவத்தை பத்தியும் புண்ணியத்தை பத்தியும் தெரியாம இருக்கிறாங்கல்ல, அவங்க புலம்புவாங்க. ஆனா நாம புலம்ப மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வேத வாக்கு இங்க மனிதர்கள் மூலமா நமக்கு நடந்துகிட்டே இருக்குது. So 2025 is very important. ஏன்னா உங்களோட குரோத்திங் வச்சு உங்க வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 2024 எப்படி இருந்ததுன்னா அதையும் நான் சொல்லிடுறேன், கம்பேரிஷன்ஸ் வேணும் இல்லை. நான் சும்மா 2024 குறை சொல்லக்கூடாது. ஏன்னா குறை சொல்றவங்க அன்பே சாய் குடும்பத்துல யாரும் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி குறை சொன்னீங்கன்னா தயவு செய்து மாத்திக்கோங்க. 2024 உங்க கர்மாக்கள் அகற்றக்கூடிய வருடம். கர்மாக்களை அகற்றணும்னா அதுக்கு உண்டான தண்டனையை அனுபவிச்சோமா இல்லையா? இங்க ஏராளமான துன்பத்தை அனுபவிச்சோமா இல்லையா? 2023 துன்பத்தை அனுபவிச்சவங்க 2024 சந்தோஷமான மனநிலையில இருந்தாங்க. இப்ப 2024 துன்பத்தை அனுபவிச்சவங்க 2025 ஒரு வசந்த காலம். ஸோ போன வருஷம் இலையுதிர் காலம், 2025 வசந்த காலம். இந்த வசந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே வியக்குகிற அளவுக்கு சாயப்பா பல அற்புதத்தை செய்வார். ஏன்னா நீங்க நல்ல மனநிலையில இருக்கிறீங்க, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கீங்க, உங்களை விட்டுட்டு போனவங்களை கூட நீங்க சபிக்கல, உங்களுக்கு எதிராக செஞ்ச துரோகங்களை கூட நீங்க மன்னிக்கிறீங்க. இந்த நல்ல மனசுக்கு நீங்க சொந்தக்காரரா இருக்கும்போது எப்படி கடவுள் உங்களை கைவிடுவாரு? ஸோ என்னைக்குமே ஆழமான நம்பிக்கை வைக்கணும், ரைட்டா? ஆழமான நம்பிக்கை. ஏன்னா அந்த நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைச்சி எரிஞ்சு நிற்கும்.
ஸோ சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம நான் ஆரத்தி எடுக்கிறேன், சச்சரிதம் படிக்கிறேன், மெடிடேஷன் படிக்கிறேன், இது வேலைக்கு ஆகாதுங்க. இது வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை நான் செய்யறேன் அப்படின்னா ஏன் எனக்கு நல்லது நடக்கலைன்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர். ஒரே விஷயம்தான், நீங்க செஞ்சீங்க, தப்பே இல்லை. ஆனா இதை மட்டும் போதும்னு நினைச்சீங்க பாருங்க, அதுதான் நீங்க தப்பு பண்றீங்க. ஸோ வாழ்க்கையில எதிர்த்து போராடுகிறவர்களுக்கு தான் இந்த உலகம் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையை பார்த்து பயந்து இருக்கிறவங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. வாழ்க்கையை பார்த்து பயந்து கடவுளை காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்றவங்களுக்கும் இந்த வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கவே கொடுக்காது. எல்லாத்தையும் தாண்டி போகணும். மிகப்பெரிய அற்புதம் நடக்கணும்னு ஆசைப்பட்டா போதுமா? நம்ம நினைச்சதை அடையணும்னு ஆசைப்பட்டா போதுமா? ஆசைப்பட்டா மட்டும் கிடைச்சிடுமா? ஆசைப்பட்டா கிடைச்சா இங்க அத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கணும், கிடைக்கல. சோ நினைச்சா நடந்துடுன்னு நினைச்சா மட்டும் போதுமா? பிரார்த்தனை பண்ணா கிடைச்சிடும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணா மட்டும் போதுமா? விரதம் இருந்தா என்னுடைய அத்தனை பிரச்சனை தீரும்னு நினைச்ச விரதம் இருந்தா மட்டும் போதுமா? சோ அத்தனை பேருக்கு பண்ணியிருக்கமே, எத்தனை பேருக்கு கடவுள் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கார்? சோ யாருக்கும் நிகழ்த்தல. யாருக்கு நிகழ்த்திருக்காருன்னா, பக்தியும் செலுத்து, உன் மேல நம்பிக்கை வச்சு நீ செயலும் புரி, பாவத்தை பார்த்து சாரி துன்பத்தை பார்த்து பயப்படாத, துன்பத்தை எதிர்த்து நில்லு, வரக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணு. அப்பதான் உன் வாழ்க்கையில பல கட்டத்துக்கு நீ போவ. இல்லைன்னா இதே இடத்துலதான் ரசா நீ இருப்பேன்னு சொல்லி போயிடுவார். ஸோ பல விஷயங்களை நம்ம அனுபவ ரீதியா உணர்ந்ததால தான் இங்க இவ்வளோ விஷயத்த நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். ஸோ நானும் உங்கள ஒருவனாதான் இருந்தேன். எல்லாமே செஞ்சோம், எல்லாமே சிறப்பா இருந்தோம். ஆனா ஏன் அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்கல? அப்ப கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கை இருக்குதான்னு பார்த்தா அதுவும் ஆழமா இருக்கு. கடவுள் செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்குதுன்னு பார்த்தா அதுவும் ஆழமா இருக்கு. அப்ப என்னப்பா மிஸ்டேக் நடக்குதுன்னு சொல்லி பார்த்தா மிஸ்டேக் வேற எங்கேயும் கிடையாதுங்க, நம்ம தான். ஸோ நாம சரியில்லை, சரியில்லாம ஒரு சரியில்லாத ஒரு பாதையை சூஸ் பண்ணோம். அதனால நமக்கு பெறப்பட்டது என்னவோ சந்தோஷம் இல்லை, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் கிடைச்சது. பட் இனி டார்கெட் பண்றோம் என்ன? சந்தோஷம், நிம்மதி, நினைச்சதை அடையணும். 2025ல அடைவதற்கு உண்டான வழிகளை தேடணும். 2025ல 2024ல பாவங்கள் தீர்க்கப்பட்டது, துன்பங்கள் மூலமா அதற்கு உண்டான தண்டனையை அனுபவிச்சோம். மறுபடியும் அந்த துன்பத்தை தேடி போவேன் நிச்சயமா மாட்டோம். அறிவுள்ள மனிதர்கள் மறுபடியும் ஆபத்தை நோக்கி போக மாட்டாங்க. அறிவுள்ள மனிதர்கள், அறிவா இருக்கிறவர்கள் தப்பான விஷயத்துக்கு போக மாட்டாங்க. தப்பானவர்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வச்சுக்க மாட்டாங்க.
அப்ப நாம அறிவுள்ளவர்களா இல்லையா? உங்க மனசாட்சி கேட்டு பாருங்க. சோ நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய. மறுபடியும் சொல்றேன், ஏகப்பட்ட நேரத்தை வீணடிச்சோம், எத்தனையோ நேரத்தை வீணடிச்சோம். உட்காந்து வெட்டி கதை பேசணும், தேவையில்லாததை பேசணும், தேவையில்லாததை அவர்களை திட்டணும், எத்தனையோ பேர் மேல பொறாமப்பட்டோம், எத்தனையோ பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம். பட் அது எல்லாத்தையும் கடவுள் 2024 வட்டியும் முதலமா உங்ககிட்ட வாங்கிட்டாரு. ஸோ இனி 2025, இனி இந்த வருஷம், இந்த நாள், இந்த நொடி உங்களுக்கானது. இந்த நொடி உங்களுக்கானது, இந்த நாள் உங்களுக்கானது. இனி வரக்கூடிய காலம் அத்தனையும் நீங்க என்ன பண்ணணும்? திறமையான மனிதர்களா உருவாகணும். நீங்க உருவாக்கப்படணும். அது உங்க கையில இருக்குது. விவேகானந்தர் சொன்ன மாதிரி, உனக்குள் உதவி கிடைக்கும். உன்னோட வலிமை வெளியில தேடாத, உள்ள இருக்கு. உனக்கு தேவையான அத்தனையும் வெளியில இருக்குதுன்னு தேடுனா நீ கடைசி வரைக்கும் தேடிட்டு இருப்ப. உனக்குள்ள இருக்கிறது எல்லாமே உனக்கு உள்ளதா இருக்கு. உள்ளுக்குள்ள கொஞ்சம் நுழைஞ்சு பாரு, பெரிய அற்புதத்தை நீ கண்டிப்பா சந்திக்க முடியும். இந்த நம்பிக்கை யாருக்கு இருக்குது? கமெண்ட் பண்றீங்களா? ஸோ இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணுமே தவிர ஒரே கட்டத்துல இருக்கிறதோ இல்ல அந்த கட்டத்துக்கு பின்னாடி இருக்க கட்டத்துக்கு போறதோ முடியாது. இப்ப யாரும் ஒரே கட்டத்துல கூட இல்லை, பின்னாடி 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 போறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல போக முடியல. இதுக்கு பின்னாடி எப்படி செவுரு இருக்குதோ அதுக்கப்புறம் போக முடியாது. அப்ப எங்க நீங்க நிக்கிறீங்களோ அங்க உங்களுக்கு, எங்க நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோமோ அங்க நமக்கு வெற்றி மாலை. சோ அனுபவங்கள் புதுசு நிறைய வரும் உங்க வாழ்க்கையில. எது வந்தாலும் சரி ஏத்துக்கோங்க. ஏத்துக்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை. அன்பே சாய்க்குன்னு சில கோட்பாடுகள், அதுவும் ஒண்ணு. உனக்கு வலிக்குதா ஏத்துக்கோ, உனக்கு துரோகம் நடக்குதா ஏத்துக்கோ, உனக்கு சந்தோஷம் வருதா ஏத்துக்கோ. எல்லாமே உனக்கு தேவையானது தான் இங்க கொடுக்குறாங்க கடவுள். உனக்கு ஒரு வலி வந்தா கூட உனக்கு தேவையானது, உனக்கு துன்பம் தேவையானது. அப்ப இதை தேவையானது கடவுள் கொடுக்கிறாருன்ற உண்மையான விஷயத்தை என்னைக்கு நீங்க மனதார அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில மிக பெரிய தென்றல் அடிக்கும். புயலுக்கு பின்னாடி ஒரு அமைதி. ஸோ 2024 புயலா கூட இருக்கட்டும், நோ இஷ்யூ. புயலாவே இருக்கட்டும், சூறாவளி இருக்கட்டும், சுனாமி இருக்கட்டும் 2024ல, ஆனாலும் கடவுள் உங்களை காப்பாத்திருக்காரு. இப்ப வரைக்கும் நீங்க உயிரோட இருக்கீங்க.
ஸோ இதுதான் சான்ஸ். உங்க வாழ்க்கையில வாழ சொல்றாரு, உங்க வாழ்க்கையை வாழ சொல்றாரு. உங்க வாழ்க்கை வாழ வேண்டாம்னு சொன்னா 2024க்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். ஆனா 2025 எப்போ நீங்க அந்த ஆடியோவை கேட்குறீங்க, சாரி இந்த வீடியோவை கேட்குறீங்க, ஸோ உயிரோட இருக்கீங்க. இப்போ கூட உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட 2 மடங்கு சாயப்பா திருப்பி கொடுக்க போறாரு. அதற்கு உண்டான வழிகளை நீங்க முதல்ல ஹேண்டில் பண்ணணும். யாராருக்கெல்லாம் இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நம்புறீங்க, யாராருக்கெல்லாம் இந்த வருஷத்துல கொஞ்சம் பயமா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க 1000 பேரோ 1,00,000 பேரோ எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க தோத்தாலும் இங்க அன்பே சாய் குடும்பத்துல தோத்ததுக்கு சமம். திரும்பவும் சொல்றேன். அப்போ உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, 8122000332. இந்த நம்பருக்கு ஜஸ்ட் 3 நிமிஷம் மட்டும் ஒரே ஒரு ஆடியோ மட்டும் கொடுங்க. ஒன்று உங்களுக்கு ஆடியோவில் ரிப்ளை பண்ணுறேன், இல்லைன்னா இந்த யூடியூப் மூலமாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ எப்படியா இருந்தாலும் ரிப்ளை உங்களுக்குள்ள வந்து சேரும். அந்த நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. பல பேரோட கேள்விக்கு என்கிட்ட இருந்து பதில் வரலன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் ஆடியோ மூலமா பதில் இருக்குது. அப்படி எத்தனை பேருக்கு வந்திருக்குதோ அத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கும் புரியணும், நம்ம அன்பே சாய் குடும்பத்துல சாய்பாவோட பிளஸிங் எந்த அளவுல அது இருக்குதுன்றத மற்றவங்களுக்கும் புரியணும். ஏன்னா இங்க சாய்ப்பா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் யாரும் வெறும் கையா திரும்பி போகக்கூடாது. ஸோ அன்பே சாயில அத்தனை பேரும் பல துன்பங்களையும் பல ஏமாற்றங்களையும் அடைஞ்சவங்க தான் அன்பே சாயில இருக்காங்க. ஸோ இனி அத்தனை பேருக்கும் எந்த அளவுக்கு ஏமாந்தீங்களோ, எந்த அளவுக்கு துன்பத்துக்குள்ளேயே சிக்கி மாட்டிக்கிட்டீங்களோ அந்த அளவுக்கு இனிமே இன்பத்துல மட்டும்தான் சிக்குவீங்க. ஸோ இனி வாழ்க்கையில வெற்றிகரமான மனிதர்களா வாழ்வீங்க. உங்களுடைய சத்தம் எல்லாத்துக்கும் கேட்கும். இது வரைக்கும் உங்க சத்தம் யாருக்கும் கேட்கல, இனி உங்க சத்தம் எல்லாருக்கும் கேட்கும். அந்த நிலைய நம்ம சாயப்பா உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கு உண்டான வருஷம் 2025. ஸோ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா இருக்கும், அன்பே சாய் குடும்பம் உங்களுக்கு என்னைக்கும் எப்பயுமே இருக்குது. தனி ஆட்கள் நீங்க இல்லை, நம்ம யாருமே இல்லை. எனக்கு நீங்க தான் என்னோட உயிர் மூச்சு. நான் இதை வந்து சும்மா சொல்லல, சும்மா சொல்லணும்னா கடவுள் என்னை தண்டிக்கட்டும். ஸோ நான் பேருக்காகவோ இல்லை வந்து உங்களை வந்து ஏதாவது சம்திங் சொல்லி இது பண்றதுக்கோ இல்லை, உண்மையான வார்த்தையை அப்படின்னு நான் சொல்றேன். இப்பயும் சொல்றேன், அன்பே சாய் எனது கண்கள். இங்க இருக்கிறவங்களை யாராவது ஒருத்தவங்களை என்னை பத்தி குறை சொன்னா கூட நான் சம்டைம்ஸ் அப்படியான்னு சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா குறை சொன்னவங்க இன்னொருத்தவங்களை குறை சொன்னப்போ கூட குறை சொன்னவங்களை கூட திட்ட முடியல. ஏன் அப்படி பண்றீங்க, ஏன் அப்படி? ஆனா அந்த அளவுக்கு எனக்கு அந்த அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருமே சாயப்பாவாவே நான் பார்க்கிறேன். சாயப்பாவை நம்ம திட்ட முடியுமா? முடியாது. ஸோ நாம சாயப்பாவோட குழந்தையான நாம எப்படி இருக்கணும்? யாரையும் குறை சொல்லாத மனிதர்களா நம்ம இருக்கணும். அதுதானே நியாயம், அதுதானே தர்மம். அப்ப நல்ல ஒரு வாழ்க்கைய நம்ம வாழதானே போறோம். ஸோ குறைகள் நம்ம கிட்ட என்னென்னலாம் இருக்குதோ அது 100க்கு 100 நிறைகளா மாறும், நிறைகளா மாறும். ஸோ என்கிட்ட இல்லைன்னு சொல்லாதீங்க, எல்லாமே இருக்குதுன்னு உங்களுக்குள்ள ரொம்ப தெளிவா இருக்கு. உங்க தெளிவு தான் உங்களுக்கு முக்கியம். அடுத்தவன் உங்களை நம்பிக்கைக்குரியவன் அது இதுன்னு சொல்றதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நின்று பேசுறவன் உங்களை பின்னாடி நின்று என்ன பேசுவான்றது உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அதே போல வேற ஒரு மனுஷன் உங்களை கிட்ட வந்து இன்னொரு மனுஷனை குறை சொன்னா கூட தயவு செய்து அந்த இடத்துல விட்டு எந்திரிச்சு போயிடுங்க, வேண்டாம். ஏன்னா இந்த 2025ன்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்க கர்மாக்கள் முடிஞ்சிடுச்சு, ரைட்? கர்மாக்கள் ஸ்டாப்டு. உங்க பாவங்கள் துன்பங்கள் அத்தனைக்கும் உண்டானது 2024 நம்ம வந்து அதுக்கு வேலை கொடுத்துட்டோம். இப்போ 2025ல அந்த அந்த இன்பத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் என் கடவுளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் வாங்குறோம். இந்த தடவை சாயப்பாவோட ஆட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஏன்னா நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் தவிச்சிங்களோ அந்த இடத்துல எல்லாம் அவர் மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை வரவேற்பதற்காக பல விதமான வழிகளை அவர் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வு மிக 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 முக்கியம். அன்பே சாய் குடும்பத்துல கேட்க வேண்டியது அத்தனையும் பரிபூரணமா கேளுங்க. உங்களோட வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வரும். நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் குடுகுடுப்புக்காரர் இருந்தா நமக்கு நல்லது நம்ம நினைக்கிறோம்ல, அதே போலதான் இங்க ஒரு ஒரு நாளும் உங்க வீட்டுல குடுகுடுப்புக்காரர் வருவார், உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லுவார். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. யாராவது நெகட்டிவிட்டி வேண்டாம், யார்கிட்டையும் அந்த மாதிரியான மனிதர்கிட்ட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, பேசுறத நிறுத்துங்க. நீங்களும் அது மாதிரி ஆயிடுவீங்க. ஒருவேளை அவங்கள அலோ பண்ண ஆரம்பிச்சா நீங்களும் அதே போல ஆயிடுவீங்க. அதனால வேண்டாம். எந்த மனுஷன் நம்ம தொடர்புல இருக்கணுமோ அவங்க நல்லவங்களா இருக்கட்டும். எந்த மனுஷன் தொடர்புல இல்லையோ அவங்க கெட்டவங்களா இருக்கட்டும். நான் கெட்டவங்கள மாத்த போறேன்னு சொல்லி எந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. கடவுள்கிட்ட அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. நமக்கு என்ன செய்யணுமோ அதை தான் நம்ம செய்ய முடியும். ரைட்டா? ஸோ எல்லா விஷயங்களும் உங்களுக்கானது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அற்புதத்தையும் இந்த 2025 சாயப்பா உங்களுக்காக நிச்சயமா செய்வார்ன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிக்க போறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கரெக்டாக 7 to 8 live இருக்கு, நியூ இயர் லைவ். ஸோ எல்லாரும் வாங்க பேசலாம். கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் முடிக்கணும். அதனால 7 o'clock ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த லைவ்ல வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ கடவுளோட ஆசீர்வாதம் இங்கே எல்லாருக்கும் பரிபூர்ணமாக இருக்குது. அதே போல் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், தயவு செய்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஒதுக்கி வச்ச என்னுடைய சொந்தங்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். ஒன்று சொன்னீங்கல்ல, சச்சரிதம் படிக்க போனால் 1ஆம் தேதி பார்த்தீங்கல்ல. ஸோ இந்த 1ஆம் தேதி it's a special. ஏன்னா இன்னும் வருஷத்தோட முதல் நாள் ஆரம்பிக்கலாமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்டர். நானும் சரி இது வரைக்கும் படித்தேன், மறுபடியும் சாப்டர் 1ல இருந்து நான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நிறைய டிஸ்கஷன்ஸ் நம்ம வந்து பண்ணுவோம். அதே போல் யார் யாருக்கெல்லாம் பர்த்டே வருதோ அவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்க. ஸோ அதுக்கும் நம்ம வந்து இன்னொரு சேனல் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நாம் அவங்க பேரை நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஃபோட்டோஸும் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக கொடுங்க. ஸோ போஸ்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நம்ம குடும்பத்துக்கு வேணும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் சாயப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும். ஸோ இது எல்லாமே நாம் செய்யணும். சம்டைம்ஸ் வந்து நான் ஆடியோ வரல அப்படின்னா தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எல்லா விஷயமும் இங்கே வந்து நெகட்டிவாக போயிடக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்குள்ள ஒரு கஷ்டம், ஒரு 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 சின்ன ஒரு பயம் இருக்கும். என்னன்னா, ஒருவேளை நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஸோ பர்த்டேக்கு இவர் சொல்றாரு, ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லலையே, ஒருவேளை கடவுளோட ஆசீர்வாதம் இல்லையே, இதுக்காக தான் சில விஷயத்த என்னால் எடுக்கவே முடியல. அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. ஸோ கண்டிப்பாக பெரிய பெரிய மாற்றத்தை சாயப்பா ஏற்படுத்துவார். ஸோ ஒரு ஒரு நாளும் மிக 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 முக்கியமானது, அற்புதங்கள் நிறைந்தது. இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து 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 சாதிக்கணும். ஒரு திருப்திகரமான மனநிலையில இந்த 2025 கழிக்கணும். ஸோ 2025 நம்ம சிறப்பாக மாத்திட்டோம்னா 2026 நாம சொன்னோம் இல்லையா, அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சாதனை செய்வதற்கு உண்டான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எல்லாமே இனிமே ரொம்ப தெள்ள தெளிவா நடக்கும்னு சொல்லி மறுபடியும் எல்லாருக்கும் wish you happy new year. But இன்னைக்கு வந்து இன்னைக்கு லைவ் வந்து 7 to 8 நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். ஸோ அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அதை கலந்துக்கணும். சாய்பாவோட அன்பும் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.